அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மரை தொடர்ந்து மனமொன்றி வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய பலம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நரசிம்மரை உபாசனை தெய்வமா ஏற்றுக்கொள்பவங்களுக்கு 8 திசைகள்ல இருந்துமே புகழ் கிடைக்க ஆரம்பிக்கும். நரசிம்ம அவதாரம் காரணமா மறந்து போன வேதங்களும் பொருள் புரியாத மொழிகளும் விடுபட்ட யாகங்களும் சாதாரண நிலை நீங்கி உயர்நிலையை பெறுவாங்க. 108 திவ்ய தேசங்கள்ல, அதாவது சிங்கவேல் குன்றம் என்பது ஒன்று. இத்தலம் மீது பாடப்பட்டுள்ள பதிகங்கள், பாசுரங்கள், செய்திகள் அனைத்துமே நரசிம்ம அவதாரம் மட்டுமே இடம்பெற்றுள்ளதா குறிப்பிடத்தக்கதாக இருக்கு. நரசிம்ம அவதாரத்துல முதல் குறிப்பு பரிபாடல்ல காணப்படும். நரசிம்மருக்கு நரசிங்கம், சிங்கப்பிரான், அரிமுகத்து அச்சுதன், சிஎம் நரன் கலந்த சிங்கம், அரி, ஆரணி ஆகிய பெயர்களும் இருக்கு. திருமாலோட 10 அவதாரங்கள்ல பரசுராமன், பலராமன் இருவரும் கோபத்தின் வடிவமா திகழ்பவர்கள். இதனால அந்த இரு அவதாரங்களுமே வைணவர்களால் அதிகம் வணங்கப்படவில்லை. ஆனால் நரசிம்மம் அவதாரம் உக்கிரமானதா கருதப்பட்டாலும் பக்தர்கள் அவரை விரும்பி வணங்குறாங்க. நரசிம்ம அவதாரம் பற்றி முதன் முதல்ல முழுமையா சொன்னவர் கம்பர் தான். திருத்தக்க தேவர் தனது சீவக சிந்தாமணியில இரணிய பட்ட தென்னிலை எய்தான் அப்படின்னு நரசிம்ம அவதாரம் பற்றி குறிப்பிட்டிருக்காரு. இரணியனின் ரத்தத்தை குடித்ததால சீற்றம் பெற்ற நரசிம்மரின் ரத்தத்தை சிவன் சரப்பறவையா வந்து குடித்தார். இதன் பிறகு நரசிம்மரின் சீற்றம் தணிந்ததாக சொல்றாங்க. இந்த தகவல் அபிதான சிந்தாமணியிலும் கூறப்படுது. சவுங்காரின் உண்மையான பெயர் சோழசிங்கபுரம். நரசிம்மரின் பெருமை பெயரிலேயே இந்த ஊர் பெயரை ஆங்கிலேயர்கள் சரியாக உச்சரிக்க இயலாமல் அது சோளிங்கர் அப்படின்னு போனது. சிங்க பெருமாள் கோவில், மடப்பள்ளி, யாவாரி கட்டா, மங்களகிரி ஆகிய தலங்கள்ல நரசிம்ம சன்னதிகள் குகை கோவிலா இருக்கு. கீழ் கோபிலாபுரத்துல கொடுக்கும் பாகை நைவேத்தியத்துல பாதியை நரசிம்மர் ஏற்றுக்கொண்டு மீதியை அவர் வாய் வழியே வெளியே விட்டு நமக்கு பிரசாதமா தருவதா பக்தர்கள் நம்புறாங்க. நங்கநல்லூர் நரசிம்மர் ஆலயம் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்கள் இதைய 1974ஆம் ஆண்டு கண்டுபிடித்து வெளிப்படுத்தினாங்க. சிவனை கடவுளா ஏற்க ஆதிசங்கரர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை போற்றி துதித்தோம். அவருக்கு உடனே நரசிம்மர் காட்சி கொடுத்திருக்காரு. நரசிம்ம அவதாரத்தை எப்போது படித்தாலும் சரி, படித்து முடித்ததும் பகை பல வகைகள் இளநீரை நைவேத்தியமா வைத்து நம்ம வழங்கணும். எல்லா பொருட்களும் உள்ளேயும் நான் இருக்கேன் என்பதை உணர்த்தவே பகவான் நரசிம்மர் அவதாரம் எடுத்தார். எனவே நரசிம்மரை நம்ம எங்க வேணாலும் வணங்கலாம். திருமாலோட அவதாரங்கள நரசிம்ம அவதாரமே திடீரென தோன்றிய அவதாரமா இருக்கு.
நரசிம்மரோட வலது கண்ணில் சூரியனும் இடது கண்ணில் சந்திரனும் இடையில் புருவ மத்தியில் அக்னியும் இருக்கு. நரசிம்மன் என்றால் ஒளிப்பிழம்பு அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. நரசிம்மனின் தேஜஸ் காயத்ரி மந்திரத்துக்குள்ளே இருப்பதாக பக்தர்கள் நம்புறாங்க. நரசிம்ம அவதாரம் பற்றி ஜெர்மன் அறிஞர் மார்க்ஸ் முல்லர் கூறுகையில என் எலக்ட்ரிக் பினோமினன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இரணிய கசிபுவை வதம் செய்யும் போது எழுந்த நரசிம்மன் இம்ம கர்ஜனை 7 உலகங்களையும் கடந்து சென்றதா குறிப்புகள் இருக்கு. மகாலட்சுமிக்கு பத்ரா என்ற பெயரும் உண்டு. இதனால் நரசிம்மனை பத்ரன் என்றும் சொல்வார்கள். பத்ரன் என்றால் மங்களமூர்த்தி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. பகவான் பல அவதாரங்களை எடுத்தாலுமே அவனுடைய நாமங்கள் இறுதியில நரசிம்மத்திலேயே போய் முடியும் அப்படின்னு கருதப்படுது. சகஸ்கர நாமத்துல முதன் முதலா நரசிம்ம அவதாரம் தான் இடம்பெற்றிருக்கு. நரசிம்ம அவதாரத்தை எடுத்துக்கொண்டு அளவிட முடியாது அப்படிங்கிற சிறப்பும் உண்டு. ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், 18 புராணங்கள், உப புராணங்கள் அனைத்திலுமே நரசிம்மருடைய சிறப்பு குறிப்பிடப்பட்டுள்ளது. நரசிம்ம மந்திரம் ஒரு எழுத்துல தொடங்கி 1,00,132 என்று விரிந்து கொண்டே போய் பலன் தரக்கூடியதா இருக்கு. நரசிம்மர் எங்க எல்லாம் அருள் தாராரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் நிச்சயம் இருப்பார். வேதாத்திரியில் உள்ள யோக நரசிம்மர் இடுப்புல கத்தி வைத்துக் கொண்டு இருக்கிறார். அறுவை சிகிச்சைக்கு செல்பவங்க இவரை வணங்கி சென்றால் நல்ல பலன் கிடைக்கும். வடபள்ளி தளத்துல உள்ள நரசிம்மருக்கு மூக்குக்கு எதிரே ஒரு தீபம் ஏற்றப்படும். அந்த தீபம் காற்றுல அசைவது போல அசையும். நரசிம்மரின் மூச்சு காற்றுப்பட்டு அந்த தீபம் அசைவதா கருதப்படுது. அதே சமயத்தில் நரசிம்மரின் கால் பகுதியில் ஏற்றப்படும் தீபம் ஆடாமல் அசையாமல் நின்று எரியும். மடப்பள்ளியில் உள்ள நரசிம்மரை வணங்கினால் மன சஞ்சலங்கள் நீங்க ஆரம்பிக்கும். நரசிம்மரை வழிபடும் போது ஸ்ரீ நரசிம்மகாய நமக அப்படின்னு சொல்லி ஒரு பூவை போட்டு வழிபட்டாலே எல்லா வித்தையும் கற்ற பலன் உண்டாகும். அடித்த கைப்பிடித்த பெருமாள் என்ற பெயரும் நரசிம்மருக்கு உண்டு. அதாவது பக்தர்கள் உரிமையோடு அடித்து கேட்ட மறு வினாடியே உதவுவன் என்று பொருள். நரசிம்மனோட பிரகலாதன் போல நாம் பக்தி கொண்டிருக்க வேண்டும். அத்தகைய பக்தி இருந்தால் அதை கொடு இதை கொடு அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றிலுமே நரசிம்மர் நிறைந்திருக்கார். எனவே நீங்கள் கேட்காமல் அவர் உங்களுக்கு வாரி வாரி வழங்குவார். நரசிம்மரை மித்ரு வேகஸ்வா அப்படின்னு கூறி வழிபட்டால் மரண பயம் நீங்க ஆரம்பிக்கும். ஆந்திராவில நரசிம்மருக்கு நிறைய கோயில் இருக்கு. சிம்மாசலம் கோவில்ல மூலவரோட உக்கிரத்தை குறைக்க வருடம் முழுவதும் சிலையின் மீது சந்தனத்தை பூசி மூடி வைப்பாங்க. வருடத்துல ஒரு நாள் மூலவர் சந்தனம் இல்லாமல் பார்க்க முடியும். மங்களகிரி கோவில்ல உக்கிரத்தை குறைக்க பானகம் ஊற்றிக்கொண்டே இருப்பார்கள். மூலவரோட பெயரும் பானகலட்சுமி நரசிம்ம சுவாமிகள். யோகா சொல்லிக் கொடுக்கும் நரசிம்ம கோவில்கள் பல உண்டு. ஆமை அவதாரத்துல உள்ள ஸ்ரீ கூர்மன் கோவில் எதிரையும் ஒரு யோகானந்த நரசிம்ம சுவாமி கோவில் இருக்கு. வேதாத்திரி என்ற ஊர்ல பஞ்ச நரசிம்ம மூர்த்தி தான் மூலவரே. ஸ்ரீ நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம்.